ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவரை வேண்டிக்கிறேன். நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், நான் காளான் தாங்க வாங்கிட்டு வந்தேன். காளான் வந்து எங்கள் கம்பெனியில் வந்து ஒரு சிஸ்டர் விற்றாங்க. அந்த காளான் வந்து அது மகளிர் வேலை வாய்ப்பு திட்டம்னு சொல்லிட்டு கொடுத்து கிளியூர் அப்படின்ற இடத்துல வந்து ஒரு சிஸ்டர் வேலைக்கு வராங்க. அவங்க வந்து விற்றாங்க. நான் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்தேன். ஐயோ உளருது, கட் பண்ணாத அப்படியே இருக்கட்டும், நல்லா இருக்குது. வாங்கிட்டு வந்தேன். அதை வச்சு தாங்க இன்றைக்கி வந்து நான் காளான் பிரியாணி செய்ய போகிறேன். மொதல் மொதல் இப்போ தான் காளான் பிரியாணி செய்ய போகிறேன். உண்மைதான் இது. அதுக்கப்புறம் காளான் கிரேவி செய்ய போகிறேன். எப்படி பிரியாணி செய்கிறேன் அப்படின்றது இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். சூப்பராக இருந்துச்சு. நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் இந்த வீடியோவை நான் உங்கள்கிட்ட நான் இந்த இந்த பதிவு போடுறேன்னு வச்சுக்கலாம். சூப்பராக இந்த செமையாக இருந்துச்சு. காளான் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரொம்ப சத்தான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ தான் புதுசாக பாருங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோ.
பாருங்கள், காளான் பிரியாணி செய்யறதுக்கு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாமே அரிஞ்சு அரிஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து காளான் வந்து அரிஞ்சு அலசி வச்சுருக்கேன். அரை கிலோவில் கொஞ்சம் தான் எடுத்தேன், பாதி எடுத்துட்டேன், பாதி இருக்குது கவரில் இது இருக்குது. அப்புறம் வந்து அரிசி எடுத்துருக்கேன். இந்த கிளாஸில் நாலு கிளாஸ் அரிசி எடுத்துருக்கேன். இது வந்து நொய் அரிசி தாங்க. நம்ம நொய் அரிசி தான் செய்ய போகிறோம். எங்கள் வீட்டில் தான் இருக்குது. நாங்கள் பெரிய அரிசி சாப்பிட மாட்டோம். அதனால் வந்து நாங்கள் இந்த அரிசி தான் சாப்பிடுவோம். இதில் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
பிரியாணி செய்யறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பிரியாணி செய்யும்போது போடுவோம் இல்லையா, அந்த பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து எண்ணெய் காஞ்ச உடனே போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி தாங்க மொத மொதல் வந்து காளான் பிரியாணி செய்ய போகிறேன். எப்படி வரும்னு தெரியாது, எப்படி வருதுன்னு பார்க்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம், புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே போட்டு இது கூடயே வதக்கிக்கலாம். நல்லா இது வதங்கிட்டோம். அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளி போட்டுக்கலாம். மணியாகுது, அதனால் நம்ம கொஞ்சம் வேகமாக தான் செஞ்சாகணும். வந்து இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா வத வதங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து காளான் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, காளானை போட்டு வதக்கி செய்யணும். வந்து பிரியாணி மசாலா கொட்டிக்கலாங்க. தேவையான அளவுக்கு பிரியாணி மசாலா, கொஞ்சமாக வந்து கரம் மசாலா,
வந்து தனி மிளகாய்த்தூள் தனி மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சமாக, காரம் பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம காளானை கொட்டிக்கலாம். நல்லா கிளறி கொஞ்ச நேரம் வந்து மூடி வைக்கலாம், அப்படியே வதங்க. பாருங்கள், கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு காளான். பார்க்கும்போது கறி மாதிரியே தெரியுது பார்க்குறதுக்கு. நான் என்னுடைய ஸ்டைல் எப்படி நான் செய்வேனோ, நான் வந்து எப்படி செய்வேனோ அப்படி தான் அங்கே இப்போ நான் வந்து செஞ்சு காமிக்கிறேன். சூப்பராக இருக்கும். அரிசி போட்டாச்சு, கிளறி விட்டுக்கலாம். எட்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ், ரெண்டு கிளாஸ் நான் ஊற்றிட்டு காமிக்கிறேங்க. பாருங்க, நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சாச்சு. கொஞ்சம் உப்பு போடணும், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க நம்ம காளான் பிரியாணி. இப்போ நல்லா மூடி வச்சு வேக போட்டுடலாம். நம்ம வதக்கும் போது வந்து தயிர் சேர்க்கறதுக்கு மறந்துட்டோம், அதனால் வந்து கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். இப்படி தான் ஏதாவது ஒன்று மறந்துடுவேன், அப்புறம் ஞாபகம் வச்சு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. உண்மையாகவே நல்லா வாசனை மணமாக இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நான் கொஞ்சம் எடுத்து வாயில் வச்சு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டு. உண்மையாகவே வந்து செம்ம டேஸ்ட்டு. நான் காளான் பிரியாணி இப்போ தான் மொத மொத செய்கிறேன், அதனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது பக்கம் இந்த நேரத்தில் வந்து கொஞ்சமாக லெமன் கொஞ்சமாக வந்து லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாங்க. அப்புறம் கொஞ்சமாக வந்து நெய். பொல பொலன்னு நல்லா தாங்க இருக்குது சாதம். காளானை வச்சு இட்லிக்கு கொஞ்சோண்டு கிரேவி மாரி கொஞ்சமாக வச்சுருக்குறேங்க. இதுவும் வந்து கறி குழம்பு மாதிரியே டேஸ்ட்டு சுவை வந்து நல்லா இருக்குது. நான் இப்போ வாயில் கொஞ்சம் சா இது பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருக்குதுங்க.
அவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம சமையல் வந்து பிரியாணி. பாருங்கள், அடுப்பில் ரெண்டு பக்கமும் வந்து சமையல், ஒரு பக்கம் வந்து பிரியாணி இருக்குது, ஒரு பக்கம் வந்து கிரேவி இருக்குது. அதனால் வந்து இன்றைக்கி கரண்ட் அடுப்பில் வந்து இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். பாருங்க, இதெல்லாம் வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போகிற கப்பு. இதெல்லாம் இப்போ வந்து நான் சாப்பாடு நிரப்பி வைக்கணும். இவர் ஏதாவது வேலை செய்கிறாரா எங்கள் மாமா? நீ ஏதாவது ஒரு வேலை செய்கிற மாமா? நீ பே
செஞ்ச செஞ்சது வரைக்கும் போதும் போ.
செஞ்சு போதுமா செய்கிறேன்னு சொல்லு. காலைல எழுந்து குளித்தாரு, அவர் துணி துவைச்சி போட்டார், பசங்க துணியை வீட்டுக்கு மாற்றிட்டு துணியை மட்டும் துவைச்சி போட்டார். கொஞ்சோண்டு தான், நிறையா இல்லை, கொஞ்சோண்டு தான். அதுக்கப்புறம் பால் வாங்கிட்டு வந்து வச்சார். அதான் உன் வேலை, தினமும் அதான் அவர் வேலை. சாப்பாடு வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் பசங்களுக்கு. எப்படி இருக்குமா நமக்கு தெரியாது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து நம்ம கிட்ட கண்டிதி இது கிட்ட நல்லா இருக்குதான்னு தெரியல. நம்ம வந்து காளான் பிரியாணி வந்து சூப்பராக செஞ்சிட்டோம். நான் காலையில் ரொம்ப பிஸியாக தாங்க என்னால் செய்ய முடியும், ஒரு இதாக என்னால் செய்ய முடியாது. இதெல்லாம் வந்து அழகாக செய்ய முடியாது, அவசரத்தை தான் செய்யணும், பொறுமையாக செய்ய முடியாது. அருமையான காளான் பிரியாணி நான் சாப்பிட்டு பார்த்தேன்.
மணி ஆகுது.
இந்த என்ன வாங்கி சுடுது, எதெல்லாம் வச்சு பார்த்தோம்னா இந்த கவருங்க, இந்த கவர் இருந்தா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து காளான் பிரியாணி, காளான் பிரியாணி பாருங்க. பசங்களுக்கு இட்லிக்கு வந்து செஞ்சுருக்கேன், பசங்க இட்லிக்கு செஞ்சுருக்கேன். இட்லி வெந்துட்டுருக்கு. இன்றைக்கி அவ்வளோதான் வந்து சாப்பாடு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.